ஒரு பிரார்த்தனை எடுத்துக்கோங்க அட் ஏ டைம். அந்த ஒரு சமயத்தில் ஒரு பிரார்த்தனை எடுத்து அந்த பிரார்த்தனைக்கு முழு மூச்சா நாம சொல்றது எழுதுறது பண்ணினோன்னா ஏதோ ஒரு நாமத்தில் அந்த காரிய பூர்த்தி நடந்துடும். அந்த நாமம் அப்பதான் அவர் கொடுக்கும், அவர் நடத்தும் போது மட்டும்தான் அது சரியா இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம அவசரத்துக்கு அவர் பண்ணவும் மாட்டார், பண்ணினா அது சரியாகவும் வராது. அதனால பொறுமையா நான் திரும்ப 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 அதை வேண்டிக்கிறேன். இன்னைக்கு பார்த்த பகவான் உங்களுக்கெல்லாம் அள்ளி கொடுப்பாரு. அந்த மாதிரி நீங்க அள்ளி கொடுத்துருக்கீங்க அவருக்கு. அப்படி ஒரு அன்பு அள்ளி கொட்டியிருக்கீங்க, சுவாமி மேல அபிஷேகம் பண்ணியிருக்கீங்க. அது அன்பு அபிஷேகம் தான் அது. அதனால சுவாமி அவருடைய கருணையை உங்க எல்லாருக்கும் அள்ளி கொட்டுவாருங்கிறதுல எனக்கு துளி கூட சந்தேகம் இல்லை. அதனால முன்ன பின்ன ஆனா கூட கண்டிப்பா அவங்க அவங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். நான் சொன்ன மாதிரி நாமத்தை சொல்லும் பொழுது நாம ஜபமும் நடக்கிறது. அந்த நாம.